அம்மா, என்ன வலி வலிக்குது. என்ன வலிய வலிக்குது. அம்மா.
மச்சான்
வாண்ணா மச்சான்,
என்ன நடந்து?
கை உடைஞ்சிட்றா மச்சான்.
கை உடைஞ்சிட்டா?
எச்சிரம் பட்ட மச்சான், தெரியாதடா உனக்கு?
ஏன் இப்பானே நான் கேள்விப்பட்டு வாரம் பாக்குறதுக்கு.
வா, இப்படி வந்துரி வா.
ஐயோ
ஆ.
அப்படி என்ன மச்சான் நடந்து?
ஒரு ஆட்டோக்காரன்டா மச்சான் வந்து குறுக்கால வந்து அடிச்சு விட்டான்டா. அடிச்சு கை முறிஞ்சு போயிட்டுடா.
அப்படியா மச்சான்? ஷா
என்னண்டடா மச்சான், பத்தொண்டு அடிச்சிருக்கேன்டா மச்சான். பத்து அடிச்சிருக்கேன், ரெண்டு மாதம் சுட்டி போகும்டா மச்சான். ராவேலாம் தூக்கம் இல்லைடா எனக்கு. இந்த போட்டதுலேருந்து இங்கே பாருன்னா குத்துது மச்சான். விட்டா இங்கே முறிஞ்ச கை தானடா, குத்துதுடா. ஆஹா
ம் அப்படி என்னடா மச்சான், இப்போ நைட்டில் தூக்கம் இல்லை உனக்கு?
ஓண்டா மச்சான், கொஞ்ச நாளைக்கு தூங்கியலாதான்டா வைத்தியர் சொன்னார்ரா. சரியான குத்து வலிடா மச்சான்.
கொஞ்ச நாளைக்கு தூங்க இல்லாட்டி மச்சான் எனக்கிட்ட ஒரு ஐடியா ஒன்று இருக்கு, நீ செய்யறியா?
என்னடா மச்சான் செல்றா, நான் என்ன என்னாலும் செய்யறேன்டா மச்சான், இங்கே பாடுறா. ஓ
இப்போ என்னேண்டா உனக்கு வந்துட்டு இப்போ கை முறிஞ்சிருக்கிறதால நைட்டில் தூங்க இல்லாண்டு பரிசாரி சொல்லியிருக்காரு உன்னை. இதுக்கு எனக்கிட்ட ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. என்னேண்டா மச்சான், நீ வந்துட்டு இப்போ கை முறிஞ்சிருக்கு தானே, முறிஞ்சிருக்கிறதால நைட்டில் தூக்கம் வராது உனக்கு. தூக்கம் வராத உடனே சும்மா ஊட்ட வச்சிருந்து வேலை இல்லை, உனக்கு ஒரு வாட்ச்மேன் வேலையை ஒன்று வாங்கி தாரறான். நீ என்ன செய்யண்டா, அங்கே போயிட்டு இரு, எப்படியும் தூங்க போற இல்லை நீ தானே, அங்கே போயிட்டு இருந்தியண்டா உனக்கு மாசம் மாசம் சம்பளம் வந்ததுமா போய்த்திரும், நீ தூங்காமலுக்கு முழிச்சிட்டு இருந்ததாகவும் போய்த்திருண்டா.
பைத்தியம்,
சரியா மச்சான்? சரியா, நீ ரெடி ஆயிட்டு உனக்கு அப்படி ஓகேன்னு சொன்னா எனக்கு கோல் ஒன்று அடி, நான் உன்னை வந்து அங்க கொண்டு போய் விட்றேன். பெட்ரோல் செட்டில் வேலைடா. சரியா, ரெடி என்ன செல்ல?
இவனெல்லாம் ஒரு நண்பனா? நாம சாவ கிடக்கும் வாட்ச்மேன் வேலை வாங்கி தரேன் சரி கேட்டுட்டு போறான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.